ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1741வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்தின் 3ஆம் திருமொழி திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்தருளும் திருமொழி. அதன் 7வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்கலாம். நெஞ்சு எம்பெருமானுடைய வள்ளல் தன்மை பண்பை நினைத்து நாம் ஈடுபட்டு தொழப்போனால் நமக்கு பழியாகாதோ என்று கேட்க, நாம் அவ்வூரை புகழ்ந்து வழிபட்டு ஆற்றாமை நீங்கி உயிர் வாழ்வதற்காக போவோம் என்று இந்த பாடலில் நெஞ்சிடம் தலைவி கூறுகிறாள். இவனை துதித்து கொண்டு துயிலாதிருந்து என்ன பயன் என்று கேட்கிறாள். பரவி நெஞ்சே தொழுதும் எழு, போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண் துயிலாது இருந்து என் பயன். பரவி நெஞ்சே தொழுதும் எழு, போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண் துயிலாது இருந்து என் பயன். விரவி முத்தம் நெடு வெண்மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் பதம் செய்து புரவி என்ன புதம் செய்து வந்து உந்து புல்லாணியே. பரவி நெஞ்சே தொழுதும் எழு, போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண் துயிலாது இருந்து என் பயன். விரவி முத்தம் நெடு வெண்மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்து உந்து புல்லாணியே. மனமே, இரவும் நாளும் இனி கண் துயிலாதிருந்து பயன் என். இப்பொழுது இரவும் பகலும் தூங்காமல் இருப்பதனால் பயன் யாது? ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்து போய் அவன் பாலமாய் பிரிந்து போன அந்த எம்பெருமான் பக்கல் சேர்ந்தோமாய் போய் அவன் பாலமாய் அந்த இருப்பிடம் சென்று வெண்திரை புரவி என்ன புதம் செய்து, வெள்ளிய அலைகள் குதிரைகள் போலே தாவுகின்றன. அப்படி தாவிக்கொண்டு புரவி என்ன புதம் செய்து முத்தம் விரவி, முத்துக்களோடு கலந்து முத்தம் விரவி, விரவி முத்தம் என்று இருக்கிறது, அது முத்தம் விரவி என்று பொருள் கொள்ள வேண்டும். முத்துக்களோடு கலந்து நெடு வெண்மணல் மேல் கொண்டு வந்து உந்தி, நெடிய வெள்ளிய மணல் மேலே கொண்டு வந்தது. கடற்கரை அல்லவா, அங்கே வெள்ளிய அந்த மணல் வெள்ளையாக இருக்கின்றதல்லவா, அந்த மணல் மேலே கொண்டு வந்து அந்த முத்துக்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்படிப்பட்ட புல்லாணியே புல்லாணியே பரவி தொழுதும் எழு.
பரவி நெஞ்சே புல்லாணியே பரவி தொழுதும் எழு. திருப்புல்லாணியை புகழ்ந்து தொழுவோம் எழுவாயாக. பரவி என்றால் புகழ்ந்து என்று பெயர். புதம் செய்து என்றால் தாவி, குதிரைகள் போல் தாவி என்பது பொருளாகும். பரவி நெஞ்சே தொழுதும் எழு. அவன் போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண் துயிலாது இருந்து என் பயன். விரவி முத்தம் நெடு வெண்மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன பதம் புதம் செய்து வந்து உந்து புல்லாணியே. மனமே, இப்போது இரவும் பகலும் கண் உறங்காதிருக்கின்ற காரணத்தினாலே என்ன பயன்? கண் உறங்காதிருப்பதனால் என்ன பயன்? அலைகள் முத்துக்களோடு கலந்து வெண்மணலை மேலே கொண்டு வந்து குதிரை போலே தாவி வந்து தள்ளும் இடமான திருப்புல்லாணியிலே அந்த எம்பெருமானிடம் ஈடுபட்டு சென்று துதித்து வணங்குவோம் வா என்று நெஞ்சை பார்த்து சொல்லக்கூடிய பாடல் இது. நெஞ்சமே, இரவும் பகலும் உறக்கம் இல்லாமல் இங்கே தடுமாறுகிறாய். அங்கே அப்படி தடுமாறுகிறோம். அப்படி தடுமாறுவதனாலே என்ன பலனுண்டு? அவனை போய் தொழுவோம் வா, புறப்படு. எங்கு போகலாம் என்கிறாய்? திருப்புல்லாணியை தொழுவோம் வா என்கிறாள். போய் அவன் பாலமாய், போய் அவன் போனவன், போயவன் போனவன் என்று பொருள். போய் தொழுதும் என்கிறாள். இப்படி இரண்டாக பொருள் செய்யலாம். பிரிந்து போனவனிடம் நெஞ்ச வைத்து கொண்டு இரவும் பகலும் இங்கே கண்ணுறங்காதிருந்தால் என்ன பயன் என்றும் பொருள் கொள்ளலாம். புதம் செய்தல் என்றால் தாவி பாய்தல். குதிரை பாயும் அல்லவா, தாவி பாய்தல். மேன்மேலும் அலை எரிந்து வருவதை குதிரை தாவி வருவதோடு ஒக்கல் சொல்லுதல் கவிமரபு. அதை ஒக்கச் சொல்லுவது கவிமரபாகும். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். பரவி நெஞ்சே தொழுதும் எழு. ஒரு வரிசையில்லாமல் மனதிற்கு தோன்றியபடி பல பேசி எம்பெருமானை கண்டு தொழுதும் தொழும் தொழக்கூடிய வாய்ப்பை நல்கும் அவன் திருத்தலத்துக்கு செல்ல என்னோடு புறப்படு. பரவி நெஞ்சே தொழுதும் எழு. போய் அவன் பாலமாய், போய் அவனிடம் சேர்ந்தோமாய் தொழுதும் எழு என்றும், என்னை விட்டு போயவனாகிய எம்பெருமான் பக்கத்திலே நெஞ்சை வைத்து தொழுதும் எழு என்றும் பொருள் செய்யலாம்.
இரண்டு உரைகளுக்கு முறையே போய் அவன் பாலமாய், போயவன் பாலமாய் என்று பிரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பொருள் சரியாக வரும். இரவும் நாளும் இனி கண் துயிலாதிருந்து என் பயன். இரவும் பகலும் இனி கண்ணுறங்காது விடுவதனால் என்ன பயனுண்டு, என்ன விளையப் போகிறது? அனித்ரஸ் சததம் ராமக, அனித்ரஸ் சததம் ராமக, ராமன் எப்பொழுதும் கண்ணுறங்காது இருக்கிறான் என்று இவன் இருக்கும் செய்தியை கேட்டு அதனை காரணமாக கொண்டு நசமேஸ்தி நித்ரா, எனக்கு உறக்கம் என்று நசமேஸ்தி நித்ரா என்றிருக்கும் போதல்லவா உறங்காதிருப்பதனால் நம் விருப்பம் நிறைவேறுகிறது. நாம் இங்கே இருந்தே கண் துயிலாதிருந்தால் இதனை அவன் கேட்டு கண் உறக்கமற்று ஆற்றாதவனாய் நம்முடைய பேற்றினை தாரானோ என்றால் அவன் கொள்ளும் விருப்பினை முன்னிட்டு கொண்டு நாம் வைக்கும் அன்பு அல்லவா பேற்றோடு கூடியதாகும். பேறு இவளுடையதானால் இவளது அன்பே அல்லவா பேற்றுக்கு வேண்டுவது எனின் அவனுடைய விருப்பமே நம் பேச்சுக்கு உறுப்பாக அமைவது. அவனுடைய விருப்பமே பேற்றை நல்க வல்லது. அவனுடைய விருப்பம் இல்லாமல் நாம் அன்பு செலுத்துவது பிரிவு துன்பத்தையே விளைவிக்கும். ஆனால் பின்னை அவனுக்கு இரக்கமில்லை என்று சொல்லலாமா? எனில் ஆம், இப்போது அவன் வராததனாலே அப்படி சொல்லுவதில் குறை ஒன்றும் இல்லை. அவனுக்கு இரக்கம் நம் மீது இல்லை என்று சொல்லலாமே ஒழிய அவனுக்கு இங்கு வருவதற்கு போதிய ஆற்றல் இல்லை. அவன் பிறருக்கு அடிமையாக இருப்பதனால் ஆண்டானுடைய இசைவை பெற அவனால் இயலவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாதல்லவா? வழக்கமான அவனே வரும் வரை காத்திருக்க வேண்டிய முறையை மீறி பேச வேண்டும்படியான நிலை நமக்கு ஏற்பட்டுள்ளதால் முறையையே பின்பற்றும் அவன் நம்மை நோக்கி வருவதற்கு என்ன குறையுள்ளது? நாம் தொழச் செல்வதை நம் மீது பழியாகச் சுமத்தி நம் பேற்றுக்கு நாம் முயன்றோம் என்று கருதி அவன் இறங்கவில்லை என்றால் நம் அடிமைத்தனத்துக்கு ஏற்ப பொழுதுபோக்க போய் வணங்கினால் அவன் நம் மீது பழி சொல்ல வழி உண்டோ? விரவி முத்தம் நெடு வெண்மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்து உந்து புல்லாணியே. தொழுதும் எழு. முத்தொடு கூட வெள்ளிய மணல் தனை கலந்து கீழ்மண்ணை எடுத்து மேலே கொண்டு வந்து மேல் மண்ணை கீழே அழுத்தி வெள்ளிய அலைகள் குதிரைகள் தாவுவது போல தாவி வந்து முத்துக்களையும் மணலையும் கரை மீது தள்ளும் திருப்புல்லாணி திருப்பதியை தொழுதும் எழு. விரவி முத்தம் நெடு வெண்மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்து உந்து புல்லாணியே தொழுதும் எழு. அலைமோதுதலின் அழகிலே அவன் ஈடுபட்டிருப்பானானால் அந்த அழகியே நாம் கண்டு அனுபவித்து பொழுதுபோக்குவோம். அப்பொழுது ஒருவருக்கும் மற்றவரை பற்றி பழிகூற வாய்ப்பிருக்காது. அவரும் நாமும் ஒரே இயற்கை அழகை சுவைத்தவாறே பொழுதுபோக்கலாம்படியான திருப்புல்லாணி திருத்தலத்தை நோக்கி செல்வோம், புறப்படுவாயாக நெஞ்சே என்று கூறுகிறாள் பரகால நாயகி. இந்த பிரிவாற்றாமை பாசுரம் அற்புதமான பாசுரங்கள் இவை. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். பரவி நெஞ்சே தொழுதும் எழு, போய் அவன் பாலமாய் இரவும் நாளும் இனி கண் துயிலாதிருந்து என் பயன். விரவி முத்தம் நெடு வெண்மணல் மேல் கொண்டு வெண்திரை புரவி என்ன புதம் செய்து வந்து உந்து புல்லாணியே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.